ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில நம்மளுடைய கடன்களை அடைத்து கொடுக்கக்கூடிய, ரிசுக்கை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு இபாதத்தை பார்க்க போறோம். சிறப்பான மூன்று வாஜிபாக்கள்னு சொல்லலாம். இதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இஸ்மு, ஒன்று வந்து ஆயத்து, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா துவா. மூன்றும் வரும். ஒரு ஆயத்து, ஒரு துவா, ஒரு இஸ்மை கொண்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு அந்த அமலை செய்ய போகிறோம். ரொம்ப பிரத்யேகமான இபாதத்துன்னு சொல்லலாம். இதை கொண்டு ஓதுவதனால வந்து ரிசுக்கு அதிகரித்து நமக்கு பணம் தீர தீர கையில் இருக்கும். பணமும் வந்து நம்ம கடன் வாங்கியிருக்கிறதும் அல்லாஹ் பொறுப்பேற்று நமக்கு அடைத்து கொடுப்பான். இது ரொம்பவே வந்து சிறப்புக்குரிய அமலாக இருக்குது. இன்னைக்கு நம்ம அதை தான் செய்ய போகிறோம். நம்ம முதல்ல வந்து எதில் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு துவாவோடு ஆரம்பித்து அதுக்கப்புறம் இஸ்மு ஓதி அதுக்கப்புறம் ஆயத்து ஓதிக்கலாம். அப்படி ஓதுவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதில் முதல் துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பி ஹக்கி லுஹாயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலியின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதிக்குங்க. இது ரிசிக்கை அதிகரித்து கடனை அடைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான துவா. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய பிரகாசத்தை கொண்டு, வெளிச்சத்தை கொண்டு, அழகை கொண்டு, கண்ணியத்தை கொண்டு, சக்தியை கொண்டு, உன் வல்லமையை கொண்டு, உன் நல்லறிவை கொண்டு எனக்கு நீ கொடுத்து விடுவாயாக, ரிசுக்கை கொடுத்து விடுவாயாகன்னு அர்த்தம். அப்படின்னா நமக்கு தேவையான காசை நம்ம வந்து அல்லாஹிடத்துல அப்படி கேட்குறோம். அல்லாஹுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கேட்குறோம். அறிவு, ஆற்றல், திறமைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லி நமக்கு அதை கேட்குறோம். அதனால இது ரொம்ப சிறப்புக்குரிய துவா. இந்த துவாவை 17 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதிட்டு அதுக்கப்புறம் அடுத்து நம்ம இஸ்மு பார்க்கலாம். இப்போ இதை கையோட ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பி ஹக்கி லுஹாயிக்க வ பஆயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பி ஹக்கி லுஆயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பி ஹக்கி லுஹாஹிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன்.
பிஹக்கி லுஹாஹிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். பிஹக்கி லுஹாயிக வ பஹாயிக வ ஜமாலிக வ குவத்திக வ குத்ரத்திக ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இஸ்மு என்னன்னா யா அல்லாஹு யா ரஸாக்கு யா கனியு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரஸாக்குனா வந்து ரிசுக்கை அளிப்பவன், கனியுனா செல்வந்தனாக்குவான்னு அர்த்தம். இதை ஓதுவதனால நமக்கு ரிசுக்கு அதிகரிக்குது, கடன் அடைக்கப்படுது. அதனால இதை வந்து 33 முறை ஓதிக்கொள்ளுங்க. யா அல்லாஹு யா ரஸாக்கு யா கனியு, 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 யா அல்லாஹு யா ரஸாக்கு யா கனியு. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்துல் குர்சியை ஒரு முறை ஓதி நீங்கள் முடிச்சுக்கோங்க. ஆயத்துல் குர்சிங்கிறது நம்ம வந்து குர்ஆனில் வரக்கூடிய ஒரு ஆயத்து. இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக, தங்களுடைய மகள் வந்து கஷ்டத்தில் இருந்தபோது நீங்கள் வந்து ஆயத்துல் குர்சி ஓதலையா, அது உங்களுக்கு என்ன ஆகும், ரிசுக்கை கொடுக்கும், உங்களுடைய கஷ்டத்தை நெருக்கடியை போக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்முடைய கடன் அடைவதற்கும் சரி, ரிசுக் அதிகரிக்கிறதுக்கும் சரி, நாம் ஆயத்துல் குர்சியை ஓதுவது சிறப்பாக இருக்கும். இப்போ கடைசியாக ஆயத்துல் குர்சியை ஒரு முறை ஓதி முடிச்சுக்கோங்க. அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஷ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி மந்தல்லதி யஸ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஹ்லமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஷ் ஸமாவாதி வல் அர்ல வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய கடனை அடைத்து வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.